வணக்கம் நண்பர்களே, நம்ம அருவா பெட்டி தயாரிப்பாளர் ரகுவரன். இன்றைக்கி நம்ம இடுக்கோல் பார்க்கலாங்க. பாருங்கள், இந்த கோல் வந்து விடத்தலாங்கோலுங்க. இது விடத்தலாம் தான். இது எண்ணெய் போட்டிருக்கு, இது எண்ணெய் போடல, சரிங்களா? ரெண்டு விடத்தலாங்கோல் தாங்க. கோல் பாருங்கள், சுத்தமான சேகு, நல்ல ஒரு சேகு இருந்தது பாருங்கள், தெரியுதுங்களா? இது வந்து சிலை ஊஞ்சலுங்க, சிலை ஊஞ்சல் கோல். இது வந்து குருந்துங்க, செங்குருந்து. மூணுமே எண்ணெய் போடலைங்க. எண்ணெய் போட்டால் கலர் வருங்க. சைஸ் பாருங்கள், இந்த மாதிரி சைஸ் யாருமே போட முடியாதுங்க, ஒரே மாதிரி. இதுவும் சேகு, சுத்தமான சேகுங்க, தெரியுதுங்களா? அந்த வரி வரியாக சேகுல தான் இதெல்லாம் வருங்க. அடுத்தது பனைக்கு யூஸ் பண்ணுறதுங்க, அதாவது இந்த ஆண் பனைக்கு யூஸ் பண்ணுவாங்க. ரெண்டரை அடி கோலுங்க. இது நம்மகிட்ட இருக்குது. கோல் எல்லாமே தரமாக இருக்குங்க. உங்களுக்கு என்ன கோல் வேணும்னு கேட்டிங்கனாலும் நம்ம போட்டு கொடுக்கலாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக கொரியர் பண்ணி கொடுக்குறேங்க. பாலைப்பொடி பாருங்க, குருந்து இருக்குது, செங்குருந்து, வெடத்தலான், செம்புளிஞ்சான், இருப்பூட்டு, சிலை ஊஞ்சல், புளியம்புடி எல்லாமே இருக்குங்க நம்மகிட்ட. சுத்தமான மலை மரங்க பூராமே. ஆவரம்பொடி இருக்குங்க. நிறைய பேர் ஆவரம்பொடி கேட்டாங்க, ஆவரம்பொடி போட்டிருக்கிறோம். ஆவரம்பொடி இருக்குது. இது ஆவரம்பொடி. சரி, இது ஆவரம்பொடிங்க, தெரியுதுங்களா? வேறு ஆவரம்பொடிங்க. அது மாதிரி எருக்கலம்பொடி இருக்குங்க, வெள்ளை இருக்கல, தெரியுதுங்களா? எருக்கலை தான் இந்த மாதிரி வரும், வேறு வரும். நம்மக்கிட்ட எப்பவுமே ஐம்பது உடி நூறு உடி ஸ்டாக் இருக்குங்க. நீங்கள் என்ன பொடி வேணாலும் வாங்கிக்கலாம், சரிங்களா? டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேங்க, ஃபோன் பண்ணுங்கள். நம்ம என்ன பொடி வேணாலும் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம கொரியர் பண்ணி கொடுக்கலாங்க. பாருங்கள், இன்றைக்கி வந்து கத்தி போட்டு வச்சுருக்கு. கத்தி, பெட்டி, உள்ள பாலைப்பொடி இருக்குது. எல்லாமே பார்சல் போட்டிருக்கிறோம். பெட்டி எல்லா சைஸ்லேயும் இருக்குங்க. எல்லாம் ஒரே ரேட்டு தானுங்க, வாங்கிக்கலாம்.